ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவரை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன நாள்னா என்னுடைய பிறந்த நாள். இது வரைக்கும் யார்ட்டுமே நான் சொன்னது கிடையாது. இதுதான் முத முத சொல்கிறேன். இது வந்து எங்கள் மாமா, எங்கள் கணவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு வந்து தெரியுமா தெரியாதா அப்படின்றது லைவில் சில பேர் கேட்டாங்க. உங்கள் மாமா வந்து இன்றைக்கி நிறைய உங்களுக்கு வந்து கிஃப்ட்லாம் வாங்கி தரப்போகிறாரு, கேக்கு வாங்கி வெட்ட போகிறாருன்னு சொன்னாங்க. இல்லை, அவர் அப்படிலாம் செய்ய மாட்டார், ஏன்னா அவருக்கு என்னுடைய பிறந்த நாளே தெரியாதுன்னு சொன்னேன். அவருக்கு தெரியுதா தெரியலையான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் கேட்க போகிறேன், அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். வெளியே போய் ஹெட்செட் போட்டு படுத்துருக்காரு, அவர்கிட்ட பிடிங்கிட்டு நம்ம கேட்போம். ஏந்திரா
ஏய் சைடா போட்டு போடு பானை.
ஏந்திரா, நான் ஒன்று கேட்பேன்.
சும்மா எரிச்சல் கிளப்பிட்டு.
இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
ஆ,
இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
ஒன்றும் தெரியலையே.
என்ன நாள்னு தெரியலையா? இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள், அது தெரியுமா?
உனக்கு பிறந்த நாள்.
ஆ, பார்த்தீங்களா பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், உனக்கு பிறந்த நாளா அப்படின்னு கேட்குறாரு ஒரு கணவர். இன்னைக்கு என்ன நாள்னே தெரியாதுன்ட்டாரு. இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள்னு சொன்னேன், உனக்கு பிறந்த நாளா அப்படின்னு கேட்குறாரு. இதுதான் என்னுடைய வாழ்க்கை. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க உங்களுடைய வாழ்க்கை எப்படிங்க போகுதுன்னு. இப்படி தாங்க போகுது, கரடு முரடாக தான் போயின்னு இருக்குது. எங்கள் மாமாவுக்கு என்னுடைய பிறந்த நாள் தெரியல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.